ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to channel. இன்னைக்கு நம்ம என்ன video பார்க்க போறோம்னா, லாஸ்ட் போட்டிருந்த வீடியோஸ்ல வந்த கொஸ்டின்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ண போறேன். இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின்ஸ், கடுப்பேத்துற கொஸ்டின்ஸ், எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் இந்த வீடியோல வந்து நான் ரிப்ளை பண்றேன். ஸோ மேல எல்லா கொஸ்டின்ஸ் நான் ஷோ பண்றேன், படிச்சு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த எல்லா கேள்விகளுக்கும் தான் நம்ம வந்து பதில் சொல்ல போறோம் இந்த வீடியோல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என்கரேஜ் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ கமெண்ட் செக்ஷன்ல உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நான் எல்லா கமெண்ட்ஸும் ரீட் பண்ணி பார்ப்பேன், எல்லா கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த இந்த கமெண்ட் நான் ஃபர்ஸ்ட் எடுத்து நான் ரிப்ளை பண்ணிடுறேன். ஸோ நான் சொன்ன கடுப்பேத்தின கமெண்ட், கடுப்பேத்துற கமெண்ட்லாம் நிறைய இல்லை. ஸோ நான் ரிப்ளை பண்றதுல இது ஒண்ணுதான் கடுப்பேத்தின கமெண்ட். ஸோ கோவம்லாம் எனக்கு இல்லை, பட் ஆனால் கடுப்பா இருந்துச்சு. இது புரியா புரியாம இருக்கும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு கடுப்பா இருந்துச்சு. ஸோ ரெகுலரா பார்க்கல போல உங்களுக்கு, அதனால அதெல்லாம் நீங்க கமெண்ட் போடுறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் ரிப்ளை பண்ணிடுறேன். இந்த கமெண்ட் வந்து நகை வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லைன்னு சொல்றீங்க. அந்த வீடியோல வந்து நான் எனக்கு நகை இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். ஸோ நகை வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க இவ்வளோ சேவிங்ஸ் video போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டு கமெண்ட் வந்துச்சு. ஸோ கமெண்ட் போட்ட சிஸ்டர்ஸ் கூட பரவாயில்ல. ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா லைக் பார்த்தீங்கன்னா பத்து லைக்கு ஒரு கமெண்ட்டுக்கு. அது கீழே கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பார்த்தீங்கன்னா இவங்க சும்மா ஊர் இது என்னதோ சும்மா உருட்டுதுன்னு கமெண்ட். அதுக்கப்புறம் ஆஹ் நீ அவங்களே ஏதோ வித்துப்புட்டு சொல்ல முடியாம ஆறுதலுக்கு ஏதோ பேசிட்டு இருக்காங்க, அதை ஏங்க கேக்குறீங்க அப்படின்ட்டு. அது மாதிரி கமெண்ட்ஸ் கீழே அது ரிப்ளை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். ஓகே, இது கண்டிப்பா நம்ம ரிப்ளை பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சேன். எங்க வீட்டை பொறுத்தவரையில விஸ்வாங்கப்பா நானும் பொறுத்தவரையில நான் என்ன நினைக்கிறேனோ அது வந்து டிசிஷன் எடுக்கலாம். ஸோ அந்த ஃப்ரீடம் வந்து எனக்கு இருக்கு. நான் என்ன நினைக்கிறேனோ அந்த இது வந்து நான் சொல்லலாம், அதுக்கான ஃப்ரீடம் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, விஸ்வாங்க அப்பாவுக்கு பெருசா எதுலையுமே ஆசை எல்லாம் அப்படி ஆசைப்படுற ஆள் கிடையாது. வீடு வேணும், கார் வேணும், அது வாங்கணும் இது வாங்கணும்னு ஆசைப்படுற ஆள் கிடையாது. ஸோ அவருக்கு வந்து ஜஸ்ட் அவருக்கு தேவையான திங்ஸ், தூங்குறதுக்கு, எந்திரிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, அவர் வண்டி, பைக்கு, ஃபோனு, இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும் அவருக்கு அதுதான் அவருக்கு தேவை. அவருக்கு வேற எதுவும் லக்ஸரியான விஷயங்களோ வேற எதுவும் பெருசா ட்ரெஸ்ஸு கூட காசுல எடுக்க மாட்டாரு, செப்பல் காசுல எடுக்க மாட்டாரு. இந்த மாதிரியான ஒரு ஆள் தான். ஸோ அதனால அவருக்கு வீடு வேணுன்றது அவருடைய ஆசை கிடையாது, என்னுடைய ஆசை தான். ஸோ அந்த மாதிரி வீடு வேணும்னு நான் தான் ஆசைப்பட்டேன். வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே, ஒரு டோர் முதற்கொண்டு, ஒரு ஜன்னல் முதற்கொண்டு, வீட்டுக்கு வாங்குற ஒரு ஒரு ஆக்சசரிஸ் முதற்கொண்டு, ஒரு ஒரு திங்ஸும் நான் செலக்ட் பண்ணதான். ஸோ எது செலக்ட் பண்ண சொல்லி கேட்டாலும் அந்த பிளேஸ் செலக்ட் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுவார். ஸோ அவர் செலக்ட் பண்ண மாட்டார், நான் தான் எல்லாமே செலக்ட் பண்ணுவேன். அதுக்கான ரீசன் அவர் என்ன சொல்லுவார்னா, இன்னைக்கு வந்து நான் செலக்ட் பண்ணுவேன், க கடைசியில நீ செலக்ட் பண்ண சரியில்லைன்னு சொல்லி அதை சொல்லுவோம், அதனால அந்த பிளே செலக்ட் சொல்றதே செலக்ட் பண்ண சொல்லுங்கன்னு அவர் சொல்லிடுவார். ஸோ இதுதான் அவர் பண்ணுவாரு. ஸோ அதனால இந்த வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எல்லா திங்ஸ் வாங்கினதும் என்னுடைய செலெக்ஷன் தான் இது. ஸோ அதனால நகை விற்கணுமா விற்க வேணாமான்றது என்னுடைய ஆப்ஷன் தான். அந்த நகை விற்கணும் அப்படின்ற அவசியம் எனக்கு இல்லை. ஸோ அதை வந்து நான் ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன். நகை நான் வித்து தான் ஆகணும் அப்படின்றது எனக்கு கிடையாது. நான் வேணிகா நகை விற்க வேணாம், வேற ஏதாவது பண்ணுவோம், ஹவுசிங் லோன் போடுவோம், இல்ல இது பண்ணுவோம், எங்களுக்கு இன்னொரு லேண்ட் வேணும், ஒன்று இன்னொன்று இருக்கு. ஸோ செகண்ட் ஒரு லேண்ட் வாங்கணும்னு video போட்டிருந்தேன். ஸோ அதுவும் இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷனும் இருக்கு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எனக்கு ஆப்ஷன் இருக்கு நகையை தவிர. பட் ஆனா லோன் ஹவுசிங் லோனோட சேர்த்து சொல்றேன், ஹவுசிங் லோன் போடுறதாலும் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எங்களுக்கு வந்து இருக்கு. இருந்தாலுமே ஓகே நம்ம நகையை தான் சேல் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணது நான் தான். ஸோ அதனால நான் வந்து கண்டிப்பா எனக்கு இது அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, இதை நம்ம விற்கக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா நான் அதை செஞ்சிருக்க மாட்டேன். நிஜமாவே எனக்கு இல்லை, இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஓகே நம்ம திரும்ப வாங்கிக்கலாம். அது வந்து கஷ்டம் வந்து எல்லாருக்கும் இருக்கும், அதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. என் கண்ணு முன்னாடி இப்ப இந்த நம்ம கோல்டை வந்து உடைச்சிட்டு உள்ள அந்த கல்லெல்லாம் வந்து நோண்டி எடுத்தாங்க. அந்த டாலர்ல இருக்கிற கல்லை ஃபுல்லா தோண்டி எத்தனை கல்லுன்னு கரெக்டா எனக்கு ஞாபகம் இல்லை, நூறு கல்லுக்கு மேல இருந்துச்சு அதுல. ஸோ அதை க நோண்டி எடுத்தாங்க. அதை எடுத்து கல்லை தனியா காமிக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. இவ்வளவு நாள் நம்ம போட்டிருந்தது யூஸ் பண்ணது, ஸோ அம்மா அப்பா வாங்கி கொடுத்தது, ஸோ இந்த மாதிரி உடச்சிட்டு காமிக்கும் போது கஷ்டமா இருந்துச்சு. அது வந்து கண்டிப்பா இருந்துச்சு, அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. அது எல்லாருக்கும் இருக்கும், எனக்கும் இருந்துச்சு. பட் ஆனா ஆஹ் விற்கும் போது கஷ்டமா இருந்துச்சு. பட் ஆனா எனக்கு அது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை எனக்கு. அதை விட இப்ப நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு லைஃப்ல. அது என்ன, அது என்னோட டிசிஷன் நான் எடுக்கணும் அப்படின்றது நான் நல்லா யோசிச்சு, அது விற்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் யோசிச்சு திங்க் பண்ணி பண்ணுவோமா வேணாமா பண்ணுவோமா வேணாமான்னு யோசிச்சு தான் அதை டிசைட் பண்ணி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணது. ஸோ அதனால நிஜமாவே ஹானஸ்டா எனக்கு வந்து சத்தியமா சொல்றேங்க, எனக்கு அதுல வந்து பெருசா அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஸோ நீங்க கமெண்ட்ஸ் போட்டிருக்கவங்களுக்கு இதெல்லாம் ரெகுலரா நீங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன், என்னை பத்தி உங்களுக்கு தெரியல. ஸோ அதனால நீங்க வந்து கமெண்ட் போடுறீங்க. நிஜமாவே என்னுடைய டெசிஷன் தான், எனக்கு அது ஒன்றும் பெருசா கஷ்டமாவும் இல்லை. அது திரும்ப நான் வாங்கிடுவேன், அது வேற விஷயம். ஸோ அதனால எனக்கு அது ஒன்றும் பெருசா கஷ்டமா இல்லை. ஸோ அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து இந்த சிஸ்டர் மட்டும் இல்லை, பிரீத்திஷா அப்படின்ற சிஸ்டர் இந்த கமெண்ட் போட்டிருந்தாங்க. பட் இந்த சிஸ்டர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய சிஸ்டர்ஸ் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ அதனால இந்த நிறைய ஃபார்ம்ல இந்த இந்த சேம் கொஸ்டின்ஸ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதனால இந்த வந்து ரிப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த சிஸ்டர் ரிப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் சேர்த்து இது. ஸோ எனக்கு வந்து ரெண்டு கேர்ள் பேபி இருக்காங்க. என்கிட்ட பத்து பவுன் நகை இருக்கு. நாங்கள் எங்களோட வீடு பட்ஜெட் வந்து இருபது லட்சம் ரூபாய். நாங்கள் வந்து வீடு கட்டணும், எங்களுக்கு வந்து ஏதாவது ஐடியா சொல்லுங்க. ஸோ நான் வந்து நகை வித்தேன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து நிறைய சிஸ்டர்ஸ் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நாங்களும் நகை வச்சிருக்கோம், நகை வித்து வீடு கட்டலாமா, என்ன செய்யலாம், ஏது பண்ணலாம், ஹவுசிங் லோன் போடாம நகை வித்து வீடு கட்டலாமா, என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். என்கிட்ட இருந்தது பார்த்தீங்கன்னா முப்பது பவுன் நகை, முப்பது பவுன் இருந்துச்சு. பட் எல்லாமே எங்க அம்மா போட்ட நகை கிடையாது. எங்க அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பவுன் நகை போட்டாங்க. மிச்சம் எல்லாமே நாங்க ஹார்ட் ஒர்க்ல விஸ்வாங்க அப்பா ஏர்ன் பண்ணி இந்த இதுல நாங்க சேர்த்து வச்சதுதான். ஸோ அதெல்லாம் நான் எப்படி நகை சேர்த்து வச்சேன்றதெல்லாம் பழைய வீடியோ கோல்ட் சேவிங் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் வச்சிருப்பேன். ஸோ அதுக்குள்ள இருக்கு. ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதை எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஃபுல்லாமே நான் ஷேர் பண்ணி எப்படி எப்படி கொஞ்சம் கொஞ்சமா நகை சேர்த்துன்னு எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நாங்கள் வாங்கினது தான் இது எல்லாமே. ஒரு கிட்டத்தட்ட இருபது பவுன் நான் சேல் பண்ணிட்டேன். நான் சேல் பண்ணதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேருமே பசங்க தான். எனக்கு வந்து கோல்டுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ ஸோ கோல்டுல நிஜமாவே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால ஓகே, எனக்கு கேர்ள் பேபியும் இல்லை, நகை பெருசாக ஃபியூச்சர்ல எனக்கு தேவைப்படாது. என்கிட்ட பத்து பவுன் மிச்சம் இருக்கு. ஸோ அதனால அது தேவைப்படாது அப்படின்றனால இருபது பவுன் நான் சேல் பண்ணிட்டேன். நீங்க கேர்ள் பேபி இருக்கு அப்படின்றீங்க, ஸோ அதனால சேவ் சேல் பண்ணுவோமா அப்படின்றத நீங்க யோசிச்சுக்கோங்க.
ஸோ மிச்சம் பத்து பவுன் கையில் வச்சிருக்கேன். ஏன்னா எப்படியா இருந்தாலும் நகை வந்து தேவைப்படும். அதே மாதிரி நான் வித்த நகையை திரும்ப ஃபியூச்சர்ல வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த கான்ஃபிடென்ட்டும் இருக்கு. ஸோ அதனால வாங்கிடலாம். எவ்வளோ நகை வித்தமோ அந்த நகை வந்து நம்ம வாங்கிடலான்ற கான்ஃபிடென்ட்டும் எனக்கு இருக்கு. என்னைய பொறுத்தவரை இவ்வளோ போதும் நகை, இதுக்கு மேல தேவையில்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ நம்ம அளவுக்கு அதிகமா நகை வாங்க வாங்க தான் நகை ரேட்டுமே ஜாஸ்தியாகிட்டே போகுது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நகை எல்லாரும் இன்ட்ரெஸ்டடா இருக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ நகை ரேட் வந்து ஜாஸ்தி ஆகும். அதனால இவ்வளோ ரேட்டு போட்டு இதை வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ நம்மளுக்கு எவ்வளோ தேவை தேவையான நகை வாங்கிக்கலாம். என்னை பொறுத்தவரையில எவ்வளோ நகை வச்சுக்கலாம்னா ஒரு கிட்டத்தட்ட இருபதுல இருந்து முப்பது பவுன் கிட்ட எல்லாரும் வச்சுக்கலாம். அதிகபட்சம் போட்டால் ஒரு நாற்பது பவுன் கிட்ட வச்சுக்கலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ நான் எனக்கு தகுந்த மாதிரி நான் வச்சிருந்தேன் முப்பது பவுன். ஸோ அதில் இருபது பவுன் இப்போ வீடுக்காக சேல் பண்ணால் அந்த இருபது பவுன் நான் வாங்கிடுவேன் ஃபியூச்சர்ல. ஸோ அதுதான் இருபது பவுன்னா கரெக்டாக இருபது பவுன்ல கிட்டத்தட்ட பதினெட்டு சம்திங் வரும் வித்தது. ஸோ அந்த வீடியோல நான் நீங்க பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோன்னு. ஸோ அவ்வளோ வந்து வித்திருக்கும். பேக் டு அந்த சிஸ்டரோட கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த மாதிரி என்னால் இந்த மாதிரியான நகையில இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ நகை ஃபியூச்சர்ல எனக்கு தேவைப்படாது, தேவைப்பட்டாலும் நம்ம திரும்ப வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருக்கனால அது ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து நான் சேல் பண்ணேன். நீங்க அடுத்தது என்ன பண்ணேன்னா, என்னுடைய பாக்கி இருக்கிற நகைகள், அம்மாவோட நகைகள் எல்லாம் கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா கிட்ட நான் அடகு வச்சிருக்கேன். ஸோ அதுக்கான சோர்ஸ் வந்து என்கிட்ட இருந்துச்சு அடகு வைக்கிறதுக்கு. ஸோ வெளியே வட்டிக்கு கடை வாங்கி நம்ம மாசம் மாசம் வட்டி கட்ட வேண்டியது இருக்கும். வட்டி கடை வாங்கணும்னா வேற ஏதாவது பண்ணணும்னா வட்டி கட்டணும். ஸோ வட்டியை கட்டிட்டே இருந்தோம்னா நம்மளால அசல் கட்ட முடியாது. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருந்து இருக்கும். பட் அந்த மாதிரி இல்லாம நம்ம அடகு வைக்கிறதுக்கு நகை என்கிட்ட இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தனால அதையும் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ யூஸ் பண்ணிட்டு நாங்கள் இந்த விஷயம்லாம் இருந்தனால யூஸ் பண்ணிட்டு நாங்கள் ஹவுசிங் லோன் போடாமல் அவாய்ட் பண்ணி வந்துட்டோம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களால பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பண்ண முடியும் அப்படின்னா நீங்க வந்து இதை ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லை இது வந்து ரிஸ்க் எடுத்துட்டு, ஏன்னா இது நீங்க வந்து பத்து லட்ச ரூபா இருபது லட்ச ரூபா ஆகும்னு சொல்றீங்க. பத்து லட்ச ரூபா நீங்க கடை வாங்கிட்டு உங்களால பத்து லட்ச ரூபா கட்ட முடியலன்னு வச்சுக்கோங்க. அதுக்கான வட்டி இன்னும் ஜாஸ்தியாகி இன்னும் நீங்க அது ஹவுசிங் லோன் போடுறத விட இது அதிகமான அமௌண்ட்டை போய் முடிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி ஃபியூச்சரை யோசிச்சு பார்த்துட்டு நம்மளோட ஜாப் வந்து கரெக்டாக பர்மனண்டா இன்கம் வந்து வருமா பத்து வருஷத்துக்கு இந்த இன்கம், இப்போ வாங்கிட்டு இருக்க இன்கம் அப்படின்றத பாருங்க. ஸோ அதே மாதிரி நம்ம வாங்குற கடன் வந்து நம்ம அடைச்சிடலாமா, அது வந்து நகை கடன் மாதிரியான கடன் தானா அப்படின்றத பாருங்க. ஸோ அதே மாதிரி நகை சேல் பண்றோம்னா அது ஃபியூச்சர்ல தேவைப்படுமா படாதா, இது வந்து எல்லா சிஸ்டர் கேள்வி கேட்ட எல்லா சிஸ்டருக்காகவும் சொல்லிக்கிறேன். நானா இருந்தா அந்த இடத்துல அதுதான் பண்ணுவேன். அதனால நான் அதை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நகை வந்து தேவைப்படுமா படாதா அப்படின்றத பாருங்க. இந்த மூணு விஷயத்தையும் மட்டும் பாருங்க. அது மூணு விஷயத்தையும் மட்டும் பார்த்துட்டு நீங்க வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அந்த சிஸ்டர்ஸ்க்கு நான் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து இந்த கமெண்ட் இந்த இதுவும் ஒருத்தவங்க தான் போட்டிருந்தாங்க. பட் ஆனால் இதை பார்க்கும்போது எனக்கு ஒன்று சொல்லணும்னு தோணுச்சு. இந்த சின்ன வீடா நீங்க கட்டிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இதுக்கு முன்னாடி ஒரு வீடு வாடகைக்கு இருந்தோம். ஸோ அந்த வீடை நான் காமிச்சிருந்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தோம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு டைம்ல வந்து ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தோம். ஸோ அப்பயே நம்ம வந்து இடம் வாங்கிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. ஸோ அப்பயே வீடு கட்டணும்னு ஒரு பிளான் எங்கிட்ட வந்து இருந்துச்சு. பட் ஆனால் சரி கொஞ்ச நாள் ஆகட்டும், நம்ம கடன் வாங்க வேணாம், எதுவும் கஷ்டப்பட வேணாம், கொஞ்ச நாள் ஆகட்டும் ஆகட்டும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி போட்டே போயிட்டோம். ஸோ திடீர்னு என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த டைமிங்ல இருப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்டிங் அந்த டைம்ல வந்து திடீர் திப்புன்னு ஹவுஸ்ல வந்து வீடை காலி பண்ணி சொல்லிட்டாங்க. நாங்க எதுவுமே இது வரைக்கும் நாங்க இருந்த எந்த வீட்லயுமே ஹவுஸ்ல வந்து வீடை காலி பண்ணுங்கன்னு சொன்னதில்லை. நாங்களா தான் சரி ஓகே நம்ம ஸ்கூல் கிட்ட வீடு இருக்குன்னு சொல்லிட்டு காலி பண்ணி போனோம். வேற வேற ரீசனுக்காக நாங்க வீடு காலி பண்ணி போனோம். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களை ஹவுஸ் ஓனர் வந்து வீடை காலி பண்ணுங்கன்னு சொன்னது அந்த வீட்டுல தான். ஸோ வீடை காலி பண்ணுங்கன்னு திடுதிப்புன்னு அன்னைக்கு திடுதிப்புன்னு ஈவினிங் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. எங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த வீடு எங்களுக்கு ஓகேன்னு செட் ஆகி வேற இருந்துச்சு. அந்த வீடு எங்களுக்கு பிடிச்சி வேற இருந்துச்சு. ஏன்னா நம்ம யூடியூப் சேனல்ல அந்த வீடு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த வீட்டில தான் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த வீட்டில தான் மேக்ஸிமம் எல்லா வீடியோஸும் நான் எடுத்திருப்பேன். பழைய பார்க்குற சிஸ்டர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும். திடு திப்புன்னு மறுநாள் காலி பண்ண சொல்லிட்டாங்க. அதுக்கான ரீசனும் வேலிடான அவங்களுக்கு ரீசன். அவங்க வந்து நல்ல மனுஷங்க தான். ஸோ வேலிடான ரீசன் சொன்னாங்க. எங்களுக்கு வந்து வேற வீடு அவங்களுக்கு அமைஞ்சிருச்சு. அதனால அந்த வீடு வந்து வாங்கணுன்றதுக்காக இந்த வீடு வித்தாதான் அந்த வீடு வாங்க முடியும். வித்துட்டாங்க. நாங்க காலி பண்ணோடனே வித்துட்டாங்க. ஸோ நீங்க வாங்குறதா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா காலி பண்ணுங்க காலி பண்ணிக்கோங்கன்ட்டாங்க. எங்களுக்கு அதில் வாங்கல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதுக்கான ரீசன்லாம் நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோஸ்ல ஷேர் பண்ணிட்டேன். ஸோ அது வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால நாங்கள் காலி பண்ணிட்டோம். ஸோ அப்பயே காலி பண்ற மாதிரி எப்படியா நம்ம வீடு அந்த டைம்லேயே கட்டிடலாமான்னு ரொம்ப ரிஸ்க் எடுத்து ட்ரை பண்ணி பார்த்தோம். சின்னூண்டா கூட வீடு கட்டிடலாம், ஷெட்டு போட்டுடலாம், நிறைய விஷயங்கள் யோசிச்சோம். நீங்க இந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு பாக்ஸ் மாதிரி வீடெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பண்ணுவோமா, இல்லை ஷெட்டு போட்டுக்குவோமா, இல்லை என்ன பண்ணுவோம், இதெல்லாம் நாங்கள் திங்க் பண்ணோம். சும்மா சின் சின்னூண்டா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல கட்டுவோம், இதெல்லாம் பிளான் பண்ணி பார்த்தோம். ஏ பட் ஆனால் எதுவுமே எங்களுக்கு செட் ஆகலை. எல்லாமே ஓகே வேணாம் வேணாம் வேணாம்னு தள்ளி தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் கடைசியில வேற வீடு சரி இப்போதைக்கு நம்ம பக்கத்துல இருக்க ஒரு வீட்டுக்கு காலி பண்ணி போகணும்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு வீட்டுக்கு காலி பண்ணி வந்துட்டோம். ஸோ வந்த பிறகு அங்க ஒரு சில இம்சைகள் வந்துருச்சு பக்கத்துல. ஸோ அதெல்லாம் ஓகே இதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு எதுக்கு இருக்கணும், நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு அப்புறமும் நாங்கள் திங்க் பண்ணி பார்த்துட்டு சரி okay first six hundred square ஃபீட்ல கட்டுவோம். ஸோ நம்ம ஆயிரத்தி ஐநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு ரோடோட சேர்த்து ஸோ ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்குள்ள மட்டும் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. நான் வந்து மூன்றரை சென்ட் நம்ம வீடுன்னு சொல்லியிருந்தேன். பில்டிங் ஏரியா வந்து ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லியிருந்தேன். ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் வந்து மூன்றரை சென்டா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்துருந்துச்சு. தயவு செஞ்சு வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் பில்டப் ஏரியா தான் ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட், அதுவும் ஃபுல்லா கிடையாது. எண்ணூத்தம்பது கீழே மேலே இரநூறு. முன்னாடி வந்து நம்மளுக்கு கார் பார்க்கிங் தனியாக வச்சிருக்கோம், அதுவுமே பில்லர் போட்டு இது பண்ணி முன்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் சம்திங் இருக்கும். முன்னாடியும் பின்னாடியும் சேர்த்து சொல்றேன். ஸோ அதுவும் இருக்கு. ரோடு வந்து இரநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட், இரநூத்தம்பது சம்திங் ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ இதுதான் கணக்கு. ஸோ தெரியாம சொல்ல மூன்றரை சென்ட் எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் வாங்கியிருக்கோம், பத்திரம் போட்டிருக்கோம், எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா? மூன்றரை சென்ட் தான். ஸோ அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நான் என்ன சொல்லியிருந்தேன், அறநூறு ஸ்கொயர் ஃபீட்ல பண்ணுவோம் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா நிறைய கடன் வாங்கினோம்னு சொல்லிட்டு. ஸோ அறநூறுன்றது ஒரு அறநூத்தம்பது ஆச்சு. அறுநூத்தம்பது பிளான் போட்டு கொடுத்துட்டாரு ஃபர்ஸ்ட்.
அறுநூத்தம்பது பிளான் போட்டால் அறுநூத்தம்பது பார்த்தா ரொம்ப சின்னதாக இருக்க மாதிரி. எனக்கு வந்து ஹால் பெரிய ஹாலாக வேணும்னு ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் நான். பார்த்தா அதில் ஹால் ரொம்ப சின்ன ஹாலாக இருக்கு. சரி, ஹாலை கொஞ்சம் பெருசு பண்ணணும்னு பெருசு பண்ணால் அது எழுநூறாச்சு, எழுநூத்தம்பதாச்சு, தொள்ளாயிரம், ஆயிரத்தி ஐம்பதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு தேவை அதிகமாக அதிகமாக அது கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தியாகி ஆயிரத்தி ஐம்பது ஆயிடுச்சு. இதுதான் நடந்த விஷயம். நாங்க வந்து சின்னதாக தான் பிளான் பண்ணோம். அது கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தியாகி கடவுள் பெருசா கொடுத்துட்டாரு. ஸோ அதுதான் நடந்த உண்மை. ஸோ இந்த விஷயத்த நான் ஷேர் பண்ணவே இல்லை இந்த வீடியோலையும். ஸோ அதனால இதை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட் கமெண்ட் வந்து அந்த யோகமிகில் ஜுவல்லர்ஸ் கடையை வந்து நான் காமிச்சிருந்தேன், நகை நம்ம சேல் பண்ண கடை. ஸோ அந்த கடையில வந்து நாங்களும் போனால் சேல் பண்ணலாமா, அவங்க வந்து எங்களுக்கும் கரெக்டா ஒரு கிராமுக்கு வந்து நூறுரூபா, ஒரு கிராமுக்கு வந்து நூறுரூபா கழிச்சுட்டாங்கன்னு சொல்லி நூறுரூபா கழிச்சு தருவாங்களான்னு தான் கேட்டிருந்தீங்க. எனக்கேவும் ஃபர்ஸ்ட் டைம் நான் போறப்ப மட்டும் தான் நூறுரூபா கழிச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. அடுத்த தடவை அதுக்கு அடுத்த போனா எங்களுக்கு ஃபோர் பர்சன்டேஜ் கமிஷன் அதுல அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு பண்ணி பார்த்தேன். லாஸ்ட் ஒன்லாம் வந்து அவங்க கிட்ட நான் சேல் பண்ணவே இல்லை, வேறவங்ககிட்ட தான் சேல் பண்ணோம் அதை. ஸோ அந்த மாதிரி எங்களுக்கேவும் அடுத்து வந்து கழிச்சுட்டாங்க. அது ஃபர்ஸ்ட் விஷயம். செகண்ட் விஷயம் வந்து இவங்க வந்து நம்மளுக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்ன வயசுல இருந்து தெரியும் விஸ்வாங்க அப்பாக்கு. ஸோ அதனால நம்பி ஓகேன்னு சொல்லி நம்ம நகையை வாங்கிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை மோதிரம் சேல் பண்ணோம், அதையும் வீடியோல போட்டிருந்தேன். ஸோ அப்போ வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நாங்கள் வந்து சேல் பண்ணோம், எங்களுக்கும் அட்ரஸ் சொல்லுவோம்னு சொல்லிட்டு. அப்போ அந்த நைட் இந்த மாதிரி எங்க சப்ஸ்கிரைபர் கேட்கறாங்கன்னு கேட்டதுக்கு நாங்கள் வேற யார்ட்டையும் நகை வாங்க மாட்டோம், ஏன்னா இந்த திருட்டு நகை வேற ஏதாவது நம்மளை கொடுத்துருவாங்க அப்படின்றதுனால நாங்கள் வந்து வாங்க மாட்டோம். நீங்க வந்து சிஸ்டர் மாதிரி தங்கச்சி மாதிரி தானே, அதனாலதான் நாங்க வந்து வாங்கணும், சின்ன வயசுல இருந்து தெரியும் அப்படின்றதுனால நாங்க நகை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால வேற யார்ட்டையும் அவங்க வாங்க மாட்டாங்க. ஸோ அதுக்கான ரீசன் என்னன்னா, இந்த மாதிரியான ஏதாவது நம்மளுக்கு தெரியும் நம்ம யாருன்னு, ஸோ அவங்களுக்கு தெரியாது. ஸோ அதனால அவங்க வந்து அது ஒரு வாங்க மாட்டேன்றாங்க. ஸோ இதுதான் நான் பார்த்தது. ஸோ இதுக்கு மேல அவங்க நம்பர் வேணா தரேன், நீங்க கால் பண்ணி கேட்கறதுனா கேட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோன் வந்து நிறைய ஸ்டோன் இருக்கு, நிறைய ஸ்டோன் இருக்கிறதெல்லாம் வந்து நீங்க உங்களுக்கு வாங்கும் போதே கழிச்சுட்டு தானே வாங்குவீங்க. நீங்க ஸ்டோனுடைய ப்ரைஸ் எல்லாம் ஸ்டோனுடைய வெயிட் எல்லாம் கழிச்சுட்டு தானே நீங்க வந்து நகை வாங்கியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ நான் ரெண்டு இது ஸ்டோன் வச்சது காமிச்சேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அந்த டாலர் செயின், செகண்ட் ஒன் வந்து அந்த பால் பாலா இருக்கிற நெக்லஸ். ஸோ ரெண்டு காமிச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து அம்மா வாங்கி கொடுத்தது, அது வந்து ஏழரை பவுன் அம்மா வாங்கி கொடுத்தது. அது வந்து கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும். கரெக்டா எவ்வளோ இதுக்கு முன்னாடி அப்பா எங்க அப்பா வந்து ரிட்டையர்ட் ஆகிறப்ப வாங்கினது. ஆஹ் இப்போ வந்து எங்க அப்பாவுக்கு எழுபது வயசுக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ அப்பா ரிட்டையர்ட் ஆன டைம் அது வாங்கினது. ஸோ அவ்வளோ வருஷங்களுக்கு முன்னாடி வாங்கினது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அந்த அவேர்னஸ்லாம் இல்லை. ஸோ ஏழரை பவுன் மட்டும் தான் சொன்னாங்க. நம்ம வெயிட் போட்டு செக் பண்ணி பார்க்குறப்ப ஏழரை இருந்துச்சு. ஸோ ஸ்டோனோட வெயிட்டோட சேர்த்து தான் அவங்க வந்து கொடுத்துருந்துருக்காங்க. ஸோ அது எனக்கேவும் தெரியாது, நானேவும் அப்போ சின்ன பிள்ளை. இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது தான் ஏழரை பவுன் கரெக்டாக வெயிட் இருக்குது. ஆனால் கோ ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து அதெல்லாம் எடுத்துட்டாங்க. நான் அதெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணலை. அந்த கல்லெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு தனியாக எனக்கு வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு கல்லுடைய வெயிட் இவ்வளோ இருக்குன்னு சொல்லி நாலு கிராம் இருக்குன்னு எனக்கு காமிச்சு தான் வெயிட் செக் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம கழிச்சு கரெக்டாக கோல்டு எவ்வளோ இருக்கோ அவ்வளோ செக் இது பண்ணிட்டு அந்த கோல்டையும் கொடுத்து விட்டுருந்தாங்க. கொடுத்து விட்டு அந்த டெஸ்டிங் சென்டர் மாதிரி இருக்கும்.
அங்கே கொடுத்து விட்டு டெஸ்டிங் பண்ணி இதுல எவ்வளோ gold இருக்கு, எவ்வளோ காப்பர் இருக்குன்னு பிரிச்சு காமிக்கும். ஸோ அந்த கோல்ட்லையும் எவ்வளோ கோ gold இருக்கு, காப்பர் இருக்குன்னு சர்டிஃபிகேட்லாம் நம்ம கையில கொடுத்து விட்டாங்க. ஸோ நம்மளோட நகை பிரிண்ட் பண்ணி இதுல எவ்வளோ gold இருக்கு, காப்பர் இருக்குன்னு சர்டிஃபிகேட்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுத்துட்டு தான், ஸோ அதுல எவ்வளோ gold இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பணம் போட்டு தான் கொடுத்தாங்க. ஸோ இதுதான் எல்லா இதுக்குமே. ஸோ அது வந்து நான் சொன்ன மாதிரி ஸ்டோன் அப்போ வந்து அவேர்னஸ் இல்லை, அது வந்து அந்த இதுக்கு. ஸோ செகண்ட் நெக்லஸ் பார்த்தீங்கன்னா, நெக்லஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வாங்கினது, நாங்கள் தான் வாங்கினோம். ஸோ அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா, அந்த டைம்லயுமே எனக்கு வந்து அந்த அளவுக்கு அவேர்னஸ் இல்லை. எனக்கு அவங்க வந்து எனக்கு நான் வாங்கின கடையில கழிக்கல, எனக்கு அதை பார்க்கக்கூடிய அவேர்னஸ், அதை பார்க்கக்கூடிய அந்த டைம்ல அந்த இதுவும் எனக்கு கிடையாது. ஸோ நம்ம ஏதோ கையில சேர்த்து வச்சிட்டோம், போய் நகை வாங்கினா சரி, அப்போ வந்து நம்ம அழகா இருக்கு, அழகா வாங்கணும் அப்படின்ற அந்த ஒரு மெச்சூரிட்டி குறைபாடு தான். ஸோ மற்றபடி வேற ஒன்றும், அழகா இருந்தா போதும் அந்த நெக்லஸ், அந்த மாதிரி மைண்ட் செட்டு தான். விஸ்வாங்க அப்பா வந்து சொன்னார் என்கிட்ட, நான் நகை வந்து இது மாதிரி ஸ்டோன் வச்சு எனாமல் வச்சுலாம் வாங்காதன்னு. ஆனா பட் நான் அழகா இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்றதுக்காக வாங்கிட்டேன். அப்ப நான் வாங்கின பில்லுல வந்து எனக்கு அந்த இதோட சேர்த்து வெயிட் அப்படியே மொத்தமா செக் பண்ணி நாலு பவுன் அப்படின்னு தான் போட்டிருந்தாங்க. பட் நான் அதை விற்க போறப்பதான் அதை எடுக்கும் போது அதுல இதெல்லாம் வந்து gold ரேட் போட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுச்சு. பட் இப்ப லேட்டரான் நம்ம திருச்சி போன வீடியோலாம் நான் போட்டிருந்தேன், ஸ்டோன் எல்லாம் கழிச்சிட்டு தராங்க அப்படின்றது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க எனக்கு, ஸ்டோன் எல்லாம் இப்ப நிறைய கழிச்சிட்டு தராங்க நிறைய கடைகள்னு. ஸோ அது கரெக்டு தான். அது எனக்கு லேட்டரான் தான் தெரிய வந்துச்சு. அது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நம்ம வாங்கினது, நிக்காஷ் குட்டி பறக்கிற டைம்ல. ஸோ அப்ப எனக்கு அவ்வளோ அவேர்னஸ் இல்லை. ஸோ அதனால அது தெரியாம நான் வாங்கிட்டேன். ஸோ அதை சேல் பண்ணும்போது தான் அதுல இருக்கு அப்படின்றது தெரிஞ்சிச்சு. ஸோ ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நினைச்சேன், இந்த வீடியோல சொல்ல முடியல. ஸோ நான் அடுத்தடுத்த அப்கமிங் வீடியோஸ்ல நான் அந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.